திரு.வைரவன்பட்டியில் உள்ள ஶ்ரீ மூல பாலகால பைரவர் திருக்கோவிலில் தேய்பிறை அஷ்டமி பெருவிழா நடைபெற்றது.
ஸ்பான்சர்ட் பை கட்டிடங்களில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரும் நம்ம பில்டிங் டாக்டர்.
வைரவன்பட்டியில் தேய்பிறை அஷ்டமி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ மூல பாலகால பைரவர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மாலை 4:45 மணி அளவில் மகா கணபதி பூஜை செய்து தீபாராதனைகளுடன் பைரவ அஷ்டமி விழா துவங்கப்பட்டது. தொடர்ந்து கோபூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு 9:30 மணி அளவில் வஸ்திர யாகம், புஷ்பயாகம் மற்றும் மகா பூர்ணாகூதி நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் கோவிலில் சுற்று பிராகாரம் வழியாக சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து வர சிவாச்சாரியார்கள் மலர் தூவி வரவேற்றனர். பின்பு மூலகால பைரவருக்கு பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், விபூதி, பன்னீர், இளநீர் மற்றும் யாக வேள்விகளில் வைக்கப்பட்டிருந்த புனித நீராலும் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து பாலகால பைரவர் பூக்களினால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. அனைவருக்கும் யாகத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்களுடன் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ராணி மதுராந்தக நாச்சியார் தலைமையில் மேலாளர் இளங்கோ, கண்காணிப்பாளர் ஜெய்கணேஷ் மற்றும் ஸ்ரீ மகா சுவாமினி பீடம் பாண்டிராஜன் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.